பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வெள்ளிக்கிழமையின் தனிச்சிறப்புகள். தொண்ணூத்தொன்பதாவது முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாள். நூறாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா சுவனத்தில் நுழைவித்த நாள். நூற்றோராவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பூமிக்கு இறக்கப்பட்ட நாள். நூற்றி இரண்டாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்ட நாள். நூற்று மூன்றாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்த நாள். நூற்று நான்காவது மறுமை சம்பவிக்கும் நாள். இவை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் ஃபீஹி ஹுலிக ஆதம் வஃபீஹி உத்ஹிலல் ஜன்னா வஃபீஹி உஹ்ரிஜ மின்ஹா வலா தகூமு ஸாஅத்து இல்லா ஃபீ யௌமில் ஜும்ஆ. அந்நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். வஃபீஹி உத்ஹிலல் ஜன்னா, அந்நாளிலேயே அவர்கள் சுவனத்தில் நுழைவிக்கப்பட்டார்கள். வஃபீஹி உஹ்ரிஜ மின்ஹா, அந்நாளிலே தான் அவர்கள் அதிலிருந்து வெளியாக்கப்பட்டார்கள். வலா தகூமு ஸாஅத்து இல்லா ஃபீ யௌமில் ஜும்ஆ, மேலும் அந்நாளில் தான் மறுமை நாள் சம்பவிக்கும் என கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் முஸ்லிம். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் அஹ்பதல்லாஹு ஃபீஹி ஆதம் இலல் அர்ல், அந்நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா பூமிக்கு இறக்கி வைத்தான். வஃபீஹி வஃபீஹி தவஃபல்லாஹு ஆதம், மேலும் அந்நாளிலே அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மரணிக்கவும் செய்தான் என கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ லுபாபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆதாரம் இப்னு மாஜா. குறிப்பு: இந்த ஹதீஸை பற்றி இமாம் பூசிரி ரஹிமஹுமுல்லா அவர்கள் இஸ்னாதுஹு ஹசனுன், இதன் அறிவிப்பாளர் தொடர் ஹசனானது என கூறியுள்ளார்கள். நூல் மிஸ்பாஹு ஜுஜாஜா.
இன்னும் அபூ தாவூத் ரஹிமஹுமுல்லா அவர்களின் ஓர் அறிவிப்பில் வஃபீஹி தீப அலைஹி, அந்நாளிலேயே அவர் மன்னிக்கப்பட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என வந்துள்ளது. அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஆதாரம் அபூ தாவூத். குறிப்பு: இந்த ஹதீஸின் அறிவிப்பாளர் தொடர் சஹீஹானதாகும். அதாவது வஃபீஹி தீப அலைஹி, அந்நாளிலேதான் அவர்கள் மன்னிக்கப்பட்டார்கள் என்ற அந்த ரிவாயத்து சஹீஹானது. வெள்ளிக்கிழமை நாள்தான் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தௌபா அவர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்கினான் என்ற இந்த ரிவாயத்து அபூதாவூதில் வரக்கூடியது, இது சஹீஹானது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலிருந்து வெளியாக்கப்பட்டது, கியாமத்து நாள் உருவாகுவது போன்ற நிகழ்வுகள் ஜும்ஆ நாளின் சிறப்பாக எப்படி ஆகலாம் என சிலர் நினைக்கலாம். இது பற்றி இமாம் நவவி ரஹிமஹுமுல்லா அவர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள். அதாவது ஜும்ஆவுடைய நாள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலிருந்து வெளியாக்கப்பட்டதும் கியாமத்துடைய நாள் வெள்ளிக்கிழமைதான் உருவாகுவதும் இது வெள்ளிக்கிழமை நாளுக்குரிய சிறப்பா என்று நம்மில் சிலர் சிந்திக்கலாம். அதற்கு பதிலாக இமாம் நவவி ரஹிமஹுமுல்லா அவர்கள் இவ்வாறு கூறியிருக்கிறார்கள். அல் ஜமீஉ மின் மினல் ஃபவாயில், மேற்கூறப்பட்ட அனைத்து விடயங்களும் சிறப்புகளில் உள்ளவைதான். ஹுரூஜு ஆதம் மினல் ஜன்னா, அவ்வாறென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலிருந்து வெளியாக்கப்பட்டது ஒரு மாபெரும் சமுதாயமும் இறை தூதர்களும் நபிமார்களும் நல்லோர்களும் இறை நேசர்களும் உருவாகுவதற்கு காரணமாக அமைந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவர்க்கத்தில் இருந்தால் ரசூல்மார்கள், நபிமார்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் உருவாகியிருக்க மாட்டார்கள். ஏன்? சுவனத்தில் எந்த ஒரு நன்மையும் செய்ய முடியாது. சுவர்க்கத்தில் நன்மை இல்லை, சுவர்க்கத்தில் கஷ்டம் கொடுக்கப்பட மாட்டாது. சுவர்க்கத்தில் இருந்தால் தியாகம் என்று எதுவுமே கிடையாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்திலிருந்து வெளியாக்கப்பட்டது அதொரு நபிமார்கள் உருவாகுவதற்கு, ரசூல்மார்கள் உருவாகுவதற்கு, சாலிஹான மக்கள் உருவாகுவதற்கு ஒரு காரணமாக இருந்தது என்று இமாம் நவவி ரஹிமஹுமுல்லா அவர்கள் கூறியுள்ளார்கள்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலிருந்து விரட்டப்படவில்லை. மாறாக ஒரு சில காலங்கள் கழித்து மீண்டும் அங்கு செல்லவே வெளியாக்கப்பட்டார்கள். மேலும் மறுமை நாள் உருவாகுவதும் வெள்ளிக்கிழமை நாளின் சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் அது நபிமார்கள், உண்மையானவர்கள், இறை நேசர்கள் போன்றோரின் நற்கூலி அவசரமாக கொடுக்கப்படுவதற்கும் அவர்களின் கண்ணியமும் சிறப்பும் வெளியாக்கப்படுவதற்கும் காரணமாகும் என இமாம் இப்னுல் அரபி ரஹிமஹுமுல்லா அவர்களை தொட்டும் எடுத்தெழுதியுள்ளார்கள். நூல் அல் மின்ஹாஜ் ஷரஹ் முஸ்லிம். இந்த வெள்ளிக்கிழமை நாளில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலிருந்து வெளியாக்கப்பட்டது, அது போன்று கியாமத்து நாள் உருவாகுவது இது வெள்ளிக்கிழமையின் கண்ணியமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இமாம் நவவி ரஹிமஹுமுல்லா அவர்கள் தெளிவாக நமக்கு கூறினார்கள். இந்த வெள்ளிக்கிழமையின் சிறப்புகளை விளங்கி நல்ல முறையில் இந்நாட்களை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா அளிப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.